கோவில்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் கோவில்பட்டி அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் ஊர்வலமாக வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து திட்டங்குளம் மற்றும் வேலாயுதபுரத்தில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அன்னதானத்தை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் தூத்துக்குடி அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
குளிர்சாதன வசதி செய்து கொடுத்த அண்ணன் கடம்பூரா, குளிர்சாதன வசதி செய்து கொடுத்த அண்ணன் கடம்பூரா.
தேவர் திருமணாரின் புகழ்! தேவர் திருமணாரின் புகழ்! தேவர் திருமணாரின் புகழ்! பசும்பொன்னாரின் புகழ்!
அண்ணாச்சி, அவர் கொஞ்சம் அவர் வச்ச மாதிரி பாருங்க அண்ணாச்சி.
பசும்பொன்னாரின் புகழ்! பசும்பொன்னாரின் புகழ்! நலத்திட்ட நாயகர் கடம்பூரா! நலத்திட்ட நாயகர் கடம்பூரா!
இங்க பின்னாடி வாங்க தம்பி.
மன்னன் கடம்பூரா!
அண்ணாச்சி, அண்ணாச்சி, இங்க பாருங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணே நில்லுங்க. அண்ணாச்சி, அண்ணாச்சி.